வணக்கம் அன்பு நண்பர்களே. இது 10ல் 2ல் ஏற்கனவே 2-3 வீடியோ பார்த்துருக்கோம். இது இன்னும் சுலபமான ஒரு மெத்தடு. ஆக்சுவலாக தாசில்தார் லாகின் இல்லாமல் நம்ம லாகின்லேயே ஈஸியாக போடுற மெத்தடு. அதாவது சிட்டாவுனுடைய இதில் போட்டு இதெல்லாம் பண்ணாமல் டைரெக்டாக எப்படி பிவட் டேபிள் வச்சு போடலான்னு இது இன்னும் சுலபமாக இருந்து நம்ம கெட் ஏரிக்கில் ஓல் ஏரிக் குத்துன்னு செலக்ட் ஆல் கொடுங்க. இங்கே கண்ட்ரோல் ஏ கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு எக்ஸல் பிளாங்க்ல போய் பேஸ்ட் மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்டிங் அப்படின்னு கொடுங்க. இதில் 18லேருந்து மேலே 1 வரைக்கும் தேவையில்லாத ரோ delete பண்ணிடுங்க. அதே மாதிரி இதுலேயும் இந்த ரயத்வாரி வரைக்கும் இருக்கிற காலம் தேவையில்லாதது. இதுலேயும் பரப்பு வரைக்கும் இருக்கிற காலம் பிலேருந்து பாசனாதாரத்துலேருந்து பரப்பு வரைக்கும் இருக்கிறதும் தேவையில்லாதது. மொத்த தீர்வையும் தேவையில்லாதது. குறிப்பு களமும் தேவையில்லாதது. இப்போ சாரி, குறிப்பு களமும் மட்டும் தேவையில்லாதது. இப்போ இதில் ஒரு இன்சர்ட் போட்டு, அதாவது டேட்டாவில் போய் ஃபில்டர் போடுங்க. இதில் நஞ்சை புஞ்சை வரைக்கும் தான் தேவை, மிச்சம் எதுவும் தேவையில்லை. ஆனால் மானாவாரி அது மாதிரி வந்து அதுவும் கைப்பற்றலை, பட்டாதார இதில் இருந்துச்சுன்னா அதையும் செலக்ட் பண்ணிங்க. இந்த வில்லேஜில் இல்லை, இதை காப்பி பண்ணி நியூ ஷீட்டில் பேஸ்ட் ஆஸ் வேல்யூஸ் கொடுத்துருங்க. இப்போ இங்கே ஒரு இன்சர்ட் கொடுத்து இந்த பரப்பை வந்து நம்ம எப்போவுமே ஹெக்டர் எஸ்ஸுக்கு மாற்றோம் இல்லையா, பை 100 ப்ளஸ் ஹெக்டர் போட்டுனா ஹெக்டர் எஸ் ஃபார்மேட்டில் வந்துடும். இதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் வேல்யூஸ் கொடுத்துட்டு இந்த அதுக்கு முன்னே இருக்கிற ரெண்டு இதையும் டெலீட் பண்ணுறேங்க. ஓகேங்களா? இப்போ இதை வந்து ஏரியா, இப்போ இதில் வச்சு இன்சர்ட் பிவட் டேபிள் கொடுத்தீங்கன்னா நியூ ஒர்க் புக்கில் கொடுங்க. பட்டா எண்ணை எடுத்து இங்கே போடுங்க. நிலத்தின் வகையை காலம்ஸில் போடணும். இந்த வந்து ஏரியாஸை இதில் போடணும். இதில் சம் ஆஃப் இருக்குதா பார்த்துங்க, கவுண்ட் இருக்கக்கூடாது, சம் ஆஃப் தான் வரணும். சம். இப்போ நமக்கு தேவையானது நஞ்சை புஞ்சை, அதனுடைய கிராண்ட் டோட்டல் கூட வந்துருச்சு. நம்ம ஆக்சுவலாக கிராண்ட் டோட்டல் தேவையில்லை. இதை டி வரைக்கும் காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் வேல்யூஸ் கொடுத்துங்க. அதே மாதிரி இதுலேருந்து இது வரைக்கும் டெலிட் பண்ணிடுங்க.
இந்த கிராண்ட் டோட்டல் கூட தேவையில்லை. இதில் இங்கே இன்சர்ட் கொடுத்துட்டு இதில் டேட்டாவில் போய் டெக்ஸ்ட் டு காலம் டீலிமிட்டட், இதில் டேப் எடுத்துட்டு இதில் ஐஃபன் அதாவது மைனஸ் கொடுத்து ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வந்துடும். ஓகேவா? இது வந்து பட்டா நம்பர் பிஎன், இது பட்டா நேம் பிஎன். நஞ்சை புஞ்சை உங்களுக்கு இது வந்துடுச்சு. இதை செலக்ட் பண்ணி டேட்டாவில் சார்ட் இருக்கு பாருங்க, அது கொடுங்க. My data ஹெடை ஸ்டிக் பண்ணி ஃபிட் பண்ணியிருக்கணும். அதில் பட்டா நம்பர் வச்சு ஸ்மாலஸ்ட் டு லார்ஜஸ்ட் கொடுத்துடுங்க. இப்போ பட்டா நம்பர் பிரகாரம் இது வந்துடுச்சு. இதில் இந்த மற்றும் ஒரு நபர்கள் இருக்கிறத கூட நீங்கள் வேணும்னா ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதில் இதை செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் ஹெச், இந்த காலம் செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் ஹெச் அழுத்தினீங்கன்னா இது மாதிரி வரும். அதில் பேஸ்ட் பண்ணுங்கள். இந்த மற்றும் அப்புறம் இருக்கிறத டெலீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ப்ளஸ் கொடுங்க. அதே மாதிரி நபர்களை கொடுத்துட்டு இது எதுவும் இல்லாமல் ரீப்ளேஸ் கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்துடும். இதை வந்துட்டவொடனே ஒன்றுமே கிடையாது. இப்போ எக்ஸல்ல நம்ம ஒரு ஃபார்மேட் போட்டு வச்சுருக்கோம், ஒரு ஸ்கெல்டன். இது பார்த்தீங்கன்னா இதுதான் பட்டா எண், பட்டாதார பேர், நஞ்சை. இங்கே வந்து புஞ்சை பரப்பு போடணும். மிச்சம் எல்லாமே இது உருவாகிக்கும். ஓகேங்களா? இதுலேருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு டவுன் ஏரோ கொடுத்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் போயிடும். ஓகேவா? இதை அப்படியே காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணிவிட்டு இந்த ஸ்கெல்டனில் வந்து இங்கே வச்சு வேல்யூஸ்னு கொடுக்கணும். ஓகேங்களா? கொடுத்தா அது அந்த நஞ்சை இது வந்துடுச்சு. இப்போ திருப்பி அந்த இதில் போய் புஞ்சை இது கண்ட்ரோல் ஷிஃப்ட் எண்டு அழுத்தினீங்கன்னா எண்டு வரைக்கும் வரும். அதை காப்பி பண்ணி ஸ்கெல்டனில் வந்து இந்த புஞ்சை பரப்பில் பேஸ்ட் வேல்யூஸ் கொடுத்தீங்கன்னா இப்போ நஞ்சை புஞ்சை வந்துச்சு. அதை பெருக்கி 12ஆல் எல்லாமே வந்துச்சு இப்போ உங்களுக்கு சூப்பராக. ஓகேங்களா? இதுக்கு எவ்வளோ நேரம் டைம் பண்ணீங்க? நான் ரெக்கார்டிங்லேயே 5 நிமிஷம் தான் ஆகுது. அப்படின்னா உங்களுது இன்னும் எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பாருங்கள். இதில் வச்சு கண்ட்ரோல் ஷிஃப்ட் டவுன் ஏரோ அழுத்தினீங்கன்னா லாஸ்ட்டு பட்டா எதுவோ அது வரைக்கும் வந்துடும். ஓகேங்களா? 603 இதுதான். ஓகே, இது ரெண்டும் வந்து தேவையில்லை. இந்த பிளாங்க்ல 5.5 யாஸ் ஏன் வருதுன்னா அது இங்கே வந்து புஞ்சை அனாதீனம் இருக்குது, அது கைப்பற்றல இல்லாதது. அந்த ரோ டெலிட் பண்ணுறேங்க. கிராண்ட் டோட்டல் அதுவே வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போ இதுக்கு மட்டும் இது தப்பாக தான் இருக்கும். ஏன்னா இது பெரும்பாலும் எல்லாமே தப்பாக தான் இருக்கும். ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது.
இந்த இதை கூட டெலீட் பண்ணிடுங்க. கிராண்ட் டோட்டல் இந்த ரோவை கூட இதில் மொத்தம் நீங்கள் அடிச்சுக்கலாம். இப்போது இதில் வெடித்து ஆட்டோ சம் கொடுங்க. இதில் C8 ரோலேருந்து வரணும், ஏன்னா மேலே வந்து 8th row தான் இருக்குது. சம் ஆட்டோ சம் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வரும். நாங்கள் பிளாங்காக இருக்கிறதுனால அதோட முடியுது. நீங்கள் C8 கொடுத்து இது பண்ணுங்கள். இங்கே காப்பி பண்ணி இது எல்லாத்துக்கும் வந்து ஃபார்முலாவில் பேஸ்ட் பண்ணுங்கள். இது வந்துச்சுங்களா, அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே காப்பி பண்ணி அப்ஸ்ட்ராக்டில் எடுத்துன்னு போய் பேஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். வேல்யூஸ் தான் முழுமை வந்து இது காப்பி வேல்யூஸ். இங்கே வந்து உங்கள் கிராமம் பேர் மாற்றிங்க. இங்கே வந்து என்னுடைய கிராமம் பேர் அப்படியே இருக்குது, இதையும் ரீப்ளேஸ் பண்ணிங்க அந்த ஸ்கெல்டனில். அவ்வளோதான். இப்போ எக்ஸ்போர்ட் கிரியேட் PDF கொடுக்கும்போது அப்படியே பிரிண்ட்டு கூட கொடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்றா ஆப்ஷனில் போய் என்டர் ஒர்க் புக் கொடுத்து பப்ளிஷ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக 10ல் 2 ரெடி. ஓகேங்களா? இதனுடைய ஸ்கெல்டன் ஃபார்மேட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பயன்படுத்தி உபயோகப்படுத்தி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.